இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம்னா, இந்த எஸ்எஸ்கேயோட சுயரூபத்தை இந்த தாட்சாயணிக்கு தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம கௌதமுக்கு எல்லா உண்மையுமே தெரிய வந்துடுச்சுங்க. இந்த ரேவதி அம்மாவை திட்டம் போட்டு ஏமாத்துனது மட்டும் இல்லாமல் பணத்துக்காக தான் இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு இப்போ இப்படி ஒரு காரியத்தை பண்ணி இந்த தக்ஷாயினி கிட்ட போயிருக்கான். கண்டிப்பாக வந்துட்டு இவ்வளோ நல்லவனாக வந்துட்டு இவ்வளோ நாளாக இருந்திருக்கலாம், ஆனால் எல்லா வலையிலுமே வந்துட்டு சிக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்களான்னு இந்த ஒரு ரேவதி அம்மாவோட விஷயத்தில் கையும் காலமாக சிக்கனது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும் அப்படின்ற ஒரு முடிவில் தாங்க இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு இந்த ஒரு விஷயத்தவே எடுத்திருக்கங்க. ஏன்னா இந்த இலக்கியா கிட்ட இருக்கிற அந்த ஒரு ஃபோட்டோ வந்துட்டு அந்த கடவுளாக பார்த்து தாங்க கௌதம் கண்ணில் காமிச்சிருக்கேங்க. ஏன்னா இவ்வளோ நாளாக வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவும் இந்த தாட்சாயணியும் சேர்ந்து கார்த்திகை மனுஷை மாற்றி நடு தெருவில் வந்துட்டு நம்ம இலக்கியாவும் கௌதமும் நிப்பாட்டிட்டாங்க. இதனால் வந்துட்டு நம்ம இலக்கியாவுக்கு பயங்கர கோவங்க. நான் அவங்க மேலே வச்சுட்டு இருந்தேன் எல்லா நம்பிக்கையுமே சுக்குநூறாக உடச்சிட்டாங்க. கண்டிப்பாக இதுக்கப்புறம் வந்துட்டு இந்த எஸ்எஸ்கே வச்சு இல்லை இந்த கார்த்திகை வச்சு இல்லை இந்த அஞ்சலியை வச்சு யாராச்சும் என்கிட்ட சிக்காமல் போயிட்டு போகிறாங்க, கண்டிப்பாக சிக்கினா அவங்களுடைய மொத்த சுயரூபத்தையும் நான் ஒட்டு மொத்தமாக ஆணியோட அழிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவ்வளோ வந்துட்டு ஆக்ரோஷமாக பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ தாங்க தெரியுது அது எல்லாமே வந்துட்டு இதுக்கு மேலே வந்துட்டு வேஸ்ட்டு. நம்ம வந்துட்டு ஆரம்பத்துலேயே வந்துட்டு இந்த ஒரு விஷயத்த நம்ம பயன்படுத்தியிருந்தவா கண்டிப்பாக இவங்கள கையுங்காலமாக பிடிச்சது மட்டும் இல்லாமல் இதுக்கு மேலே இந்த ஒரு ஜென்மத்தில் வந்துட்டு இவங்க நம்ம விஷயத்துலேயே வந்திருக்க மாட்டாங்க அப்படின்ற உண்மை. ஏன்னா இப்போ வந்துட்டு நம்ம கௌதமுக்கு பயங்கர கோவங்க. இந்த ரேவதி அம்மா கூட வந்துட்டு என்கிட்ட இந்த ஒரு உண்மையை சொல்லலையே, பல நாள் திருடன் ஒரு நாள் வெளியே வருவான், இவங்க வந்துட்டு திட்டம் போட்டு எல்லாருமே வந்துட்டு இப்படி ஏமாற்றிருக்காங்களே, கண்டிப்பாக இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு ரேவதி அம்மாவை கொல்லவே இதுக்கு முன்னாடி துணிஞ்சானே, அப்போவே வந்துட்டு நான் இதில் கொஞ்சம் விசாரிச்சிருந்தேன்னா நம்ம கண்டிப்பாக இந்த ஒரு உண்மையை நான் கண்டுபிடிச்சிருப்பேன். இதுக்கு மேலே வந்துட்டு இந்த எஸ்எஸ்கே வெட்டங்களன்னா கண்டிப்பாக அது வந்துட்டு வாழ்க்கையிலே ஒரு முற்றுப்புள்ளியான ஒரு கேள்விக்குறி ஆகிடும் அப்படின்ற மாதிரி அவ்வளோ ஆணித்தனமாக வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்களா இப்போ நம்ம ஜானகி அம்மா வந்துட்டு என்ன தான் சொல்ல போகிறாங்கன்னு கொஞ்சம் கூட புரியலைங்க. கௌதம் வேணாம் விட்டுரு அப்படின்ற மாதிரி சொல்ல போகிறாங்களா, இல்லை கௌதம் இந்த எஸ்எஸ்கே வந்து நம்மள நடு தெருவில் நிப்பாட்டிட்டான், அதுக்கான தண்டனை வந்துட்டு அவன் கண்டிப்பாக அனுபவிச்சே தீரணும், அதுக்கான முடிவை வந்துட்டு நீ என்ன வேணால் பண்ணு, கூட நான் நிற்க போகிறேன் அப்படின்ற மாதிரி பதில் சொல்ல போகிறாங்கன்னு. ஏன்னா அந்த ஒரு வீட்டில் வந்துட்டு ஆல்ரெடி இந்த பைரவிக்கும் இந்த அஞ்சலிக்கும் பயங்கரமான சண்டைங்க. இந்த சிந்தாமணி வீட்டில் தங்க வைக்கணுமா தங்க வைக்கக்கூடாதான்னு இப்படி ஒரு நிலைமையில இந்த சிந்தாமணி வந்துட்டு இந்த கௌதம் இலக்கியம் கூடிய சீக்கிரத்தில் திரும்ப இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்துடுவாங்க அஞ்சலி. அதுக்கு முன்னாடி அம்மா என் அக்கௌண்ட்டில் வந்துட்டு நீ எவ்வளோ பணம் நகை எல்லாம் சேர்க்க முடியுமோ சேர்த்துரு, அதே சமயம் அந்த ஒரு வீட்டு பத்திரம் எல்லாமே உன் பேருக்கு மாற்றிக்க, அப்போ தான் வந்துட்டு உன்னை கார்த்திக் எந்த ஒரு பிரச்சனையிலையும் ஏமாற்றி வீட்டை விட்டு அனுப்ப மாட்டான் அப்படின்ற மாதிரி அவ்வளோ ஆணித்தனமாக சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இதில் விருப்பமே கிடையாதுங்க நம்ம பைரவிக்கு. ஏன்னா இந்த சிந்தாமணி வந்துட்டு கண்டிப்பாக ஒரு 420 அப்படின்ற உண்மை தெரிஞ்சிருச்சு இந்த பைரவிக்கு. ஆனால் இருந்தாலுமே வந்துட்டு இவங்களை எப்படியாச்சும் வந்துட்டு தடுத்து நிப்பாட்டணுமே. ஏன்னா இவங்க வந்துட்டு ஆரம்பத்துலேயே நம்ம இந்த ஒரு விஷயத்த வெட்டி வீசலைன்னா மரத்துக்கு ஆலமரம் மாதிரி மாறிடுவாங்க. இவங்களை வந்துட்டு இந்த எஸ்எஸ்கே மாதிரி எல்லாருமே பிடிச்சி கேள்வி கேட்கணும் அப்படின்ற மாதிரி தாங்க நம்ம இலக்கியம் நினச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக பார்த்தீங்களா, நான் வரப்போகிற எபிசோடில் நம்ம எதிர்பார்க்காத திருப்பமாக சுவாரஸ்யமாக நம்ம இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் அமைய போகுது. ஏன்னா அந்த இலக்கியம் இருந்துக்கிட்டு ஆரம்பத்திலே சொல்லிட்டு இருந்தாங்க. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு.